தோழர் வணக்கம் தோழர்.
வணக்கம்
ஆ இந்த கடந்த ஒரு வாரமா வந்து பெரியாரை பத்தி சீமான் அவர்கள் தவறா பேசுனதா ஒரு விமர்சனம் ஓடிட்டு இருக்கு.
சார். வணக்கம் சார்.
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க?
ஆ வணக்கங்க. அஹ், கடந்த எட்டாம் தேதி கடலூர்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சீமான் வந்து பெரியார் சொன்னதாக ஒரு செய்தியை, தவறான செய்தி வந்து அவர் அஹ், பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறார். என்னன்னா, உனக்கு உடல் இச்சை ஏற்பட்டால் உன்னுடைய தாய் தாயிடமோ அல்லது மகளிடமோ வந்து அவர் உடலுறவு கொண்டு இச்சையை தீர்த்து கொள்ளுங்க அப்படின்னு பெரியார் சொன்னதான ஒரு கருத்தை, ஒரு பொய்யான பதிவை வந்து சீமான் வந்து பேசியிருக்கார். உண்மையாகவே இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியதா இருக்கு. இந்த செயலை கண்டித்து இன்னைக்கு வந்து அடுத்த நாளே வந்து இவரு நம்முடைய கோவை ராமகிருஷ்ணன் அண்ணா வந்து சீமானுடைய இல்லத்து இல்லத்திற்கு சென்று நீ ஆதாரம் வைத்திருந்தா கொடுங்கன்னு சொல்லிட்டு இயக்கத்தினுடைய தோழர்களோடு போய் சென்று போராடுறாரு. அதன் பிறகு அவர் அங்கிருந்து கடந்து வெளியேறுகிறார், தலைமறைவாயிடுறார். ஏன்னா அவர்கிட்ட சான்றுகள் இல்லாததுனால. அதன் பிறகு தொடர்ந்து திராவிட தமிழர் கட்சி போன்ற பல்வேறு இயக்கங்கள், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிடர் கழகம் போன்ற இயக்கங்கள் எல்லாம் தொடர்ந்து போராடி இன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க ஏறத்தாழ ஒரு எழுபது வழக்குகள் வந்து பதினோரு பன்னெண்டு மாவட்டங்களுக்கு மேல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சீமான் வந்து கைது செய்யப்படலை அப்படிங்கிறதான் ஒரு விஷயமா இருக்கு. அதனால தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக தொடர்ந்து அவதூறுகளை, சமூக சீர்திருத்தங்களை செய்த தலைவர்களை இழிவுபடுத்தி பேசுகிற சீமான் போன்றவர்களை, சீமானை நிச்சயமாக கைது செய்ய வேண்டும். அதே போல கடந்த ஈரோடு இடைத்தேர்தல்ல இடைத்தேர்தலில் வந்து ஒரு குறிப்பிட்ட தம் மேற்கு மாவட்டங்களில் அதிகமாக இருக்கக்கூடிய அருந்ததி சமூக மக்களை வந்தேரிகள் என்று சொல்லி மலமல்லுகிற சாதி, இவர்கள் தமிழ் பேசக்கூடியவர்கள் இல்லை, இவர்கள் வந்து வேறு மாற்று மாநிலத்தை சார்ந்தவர்கள், இந்த நாட்டிற்கு தொடர்பு அற்றவர்கள் என்கிற வகையில ஒரு தவறான செய்தியை பரப்பினார்கள். அதற்கு பல்வேறு சான்றுகளை இந்த அருந்ததி சமூகத்தினுடைய தலைவர்கள் செய்தி சான்றுகளை கொடுத்து அதன் பிறகு அதற்கு அதற்காக கூட ஈரோட்டிலே கூட வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் எந்த விதமான வழக்கு இந்த மக்களுக்கு எதிராக, சமூக தலைவர்களுக்கு எதிராக சீமான் பேசினாலும் வழக்கு பதியப்படுகிறதே ஒழிய அவரை கைது செய்வதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் தமிழக அரசு எடுக்கவில்லை என்பது ஒரு வேதனைக்குரிய செய்தியாக இருக்கிறது. ஆகவே இந்த சேனலின் வாயிலாக இந்த மக்களின் கோரிக்கை, பெரியாரை நேசிக்கிற அல்லது இந்த சமூக பணிகளை செய்யக்கூடிய தலைவர்களின் சார்பிலும் மக்களின் சார்பிலும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தமிழக அரசு காவல்துறை உடனடியாக சீமானை கைது செய்ய வேண்டும். தொடர்ந்து இது போன்ற தவறான செய்திகளை பரப்புகிற சிந்தனை யாருக்கும் உருவாகாமல் இருக்க இருக்க வேண்டும் என்பதற்காக சீமான் அவர்களை கைது நடவடிக்கை செய்து இந்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை நான் வைக்கிறேன்.